ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய கோயிலில் தேர் இழுத்துருப்போம். சாமி கோவிலை விட்டு வெளில வருவார், வெளியே வந்து வீதி உலா பண்ணிட்டு மக்களை பார்த்துட்டு திரும்ப கோயிலுக்குள்ளேயே கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம பல பேர் புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த தேர் இழுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். நிலக்கிழார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதியை இழந்து தவித்து வந்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை போய் பார்க்குறாரு. அவருடைய அகவேதனைகளை எல்லாம் உணர்ந்த பெரியவர் அவரிடம் தேர் இழுத்திருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்க இல்லை என்றார் நிலக்கிழார். ஒரு முறை தேர்வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என்று ஆசீர்வதித்தார் மகா பெரியவா. மூன்று மாதங்களுக்கு பிறகு புன்னகையுடன் பெரியவரை சந்திக்க வந்த நிலக்கிழார் தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்தது, தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார். தேர் இழுத்தாயோ என்று பெரிய